ழ் வரிசை சொற்கள். கு இல் கூழ், யா இல் யாழ், த மி இல் தமிழ், சி மி இல் சிமிழ், இ த இல் இதழ், மு இ த மி இல் முத்தமிழ், ஆ இல் க ட இல் ஆழ்கடல், கி இல் வீடு கீழ்வீடு, ஓர் இ த இல் ஓரிதழ், அ மி இல் த இம் அமிழ்தம், தா இல் இப்பாயில் தாழ்பால், நீ இர் வி இல் இச்சி நீர்வீழ்ச்சி, கே இல் வ ர கு கேழ்வரகு, சே இவ் வி த இல் செவ்விதழ், கு இல் வ டா க இம் கூழ்வடாகம், கே இப் பை இக் கூ இல் கேப்பைக்கூழ், க இம் ப இங் கூ இல் கம்பங்கூழ், வா இல் ஹ வாழ்க, வி இல் ஹ வீழ்க, கு மி இல் குமிழ்.